சாப்பாடு வீடியோ அதோட வந்து வாரம் சாப்பிட்றது நான் சொல்லி காட்டல, உண்மையிலே அவருக்கு நான் சொல்லி காட்டல.
நான் சொல்லிதான் காட்டுறது.
இருந்தாலுமே இப்ப தம்பி பக்கத்து வீடு தானே, அப்ப வந்து மாதிரி அப்ப செந்திரநாகல் எல்லாருமே வந்திருக்கிறோம்டா. எங்கட வீட்டை ஒரு நல்ல இது ஒன்று நடக்குது, நம்ம கொண்டாட்டம்.
கொண்டாட்டம்.
ஆ மிஸ் பண்ணினாரு அண்ணா,
அதுதான் ஒன்றும் செய்யல.
அது மட்டும் தான் செய்யல.
என்ன செய்யலையே?
அவர் என்னன்னு சொன்னா நேர்ல வந்து விஷ் பண்ணுவோம் இல்ல.
ஆ வினுது கேட்க கொண்டு வாங்க.
உனக்கு
ரெண்டு ரெண்டு அம்மாக்கும் கொடுப்போமா?
அம்மா இது
நீங்க சாப்பிடு, கொஞ்சமா சாப்பிடுங்க. ஏய் எங்க எனக்கு தீர்த்த இல்லை அண்ணி.
ஐஸ்.
ரைட் ஓகே அண்ணா, ஏதாச்சும் சொல்ல போறீங்க? அண்ணா எப்படி இருக்கு இப்ப இரவு கேக் கட் பண்ணினது? அண்ணா வந்து உங்களுக்கு சர்ப்ரைஸா வந்து எல்லாம் செய்து தந்தது. ஹாய் காயோஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் காயந்தன்.
அம்மா நான் அம்மு.
நீங்க?
அம்மா அம்மு.
அம்மா அம்மு.
அம்மு
என்ன மறந்துட்டீங்க, கூப்பிடுங்க வினோத்.
நீங்க? ஆ வீனஸ். ஓகே, என்ற தினம் பாத்தீங்கன்னா எங்க நிக்கிறேன் பென்ஸ்?
நாங்க
பலமா போல
வளமையா நிக்கிற இடம் நிக்கிற மாதிரி தான் நிக்கணும். பள்ளைக்கு முத்தத்துல
முத்தத்துல நிக்கிறோம்.
சரி வினஸ் சொல்ற மாதிரி முத்தத்துல நிக்கிறோம். அதுவும் பாத்தீங்கன்னா எங்களுடைய இப்ப என்ன டைம்னு பாத்தீங்கன்னா ஒரு இரவு இரவுன்னு தெரியும் எல்லாருக்குமே. ஆஹ் இருந்தாலுமே வந்து இப்ப அம்மு அம்மா புதுசா வந்து இப்ப என்ன சொல்ற இரவு நேரத்துல வினுசு சில நேரம் சாப்பாடு வீடியோ அதோட வந்து வாரம் சாப்பிடுறது நான் சொல்லி காட்டல, உண்மையிலே அவருக்கு நான் சொல்லி காட்டல.
நான் சொல்லிதான் காட்டுறது.
இருந்தாலுமே இப்ப தம்பி பக்கத்து வீடு தானே, அப்ப வந்து சாப்பிடுவான். என்னோட வந்து சாப்பிட்டு சும்மா நார்மலா வந்து வீடியோ எடுப்பான். அப்ப இரவு நேரத்துல அம்மு வந்துருக்கிற பாத்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு நிகழ்
பம்சரா எடுக்கும்.
ஃபங்க்ஷனா இருக்கு.
ஃபங்க்ஷனா இருக்குமான்னு தெரிய வரும். ஏண்டா அம்மு வந்து இரவு நேரங்கள்ல வர மாட்டேன் தானே செந்திரன் இது இல்லை. அப்ப செந்திரனோட நான் வருவேன் அம்மு மாதிரி.
ம்
அப்ப செந்திரனாக்கள் எல்லாருமே வந்திருக்கிறோம்டா. எங்கட வீட்டை ஒரு நல்ல இது ஒன்று நடக்குது, நம்ம கொண்டாட்டம் ஒன்று நடக்குது.
கொண்டாட்டம்.
அதுவும் என்னன்னு பாத்தீங்கன்னா எங்களுடைய அன்னைக்கு வந்து
பிறந்த நாள்.
பிறந்த நாள்.
பிறந்த நாள்.
ஓ,
ம்
பிறந்த நாளுக்காக வந்து எங்கட அதாவது பாத்தீங்கன்னா எங்கட சொந்தம் என்று சொல்லிக்க எங்கட பிதுசனாக்கள், அடுத்தது அம்முவாக்கள், அத்தியாக்கள், நாங்கள் இவ்வளவு இருந்தால் வந்து வீடியோவில் வந்து கலந்து கொள்றது என்ன சொல்லுங்க சொல்லுங்க.
எங்கட நான் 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 மட்டும்தான் இவங்க வந்தேன். நான்
உங்களோட வீட்டுல இருந்தா
எல்லாரும் மயங்கிட்டு.
நல்லா கதைக்க ஒரு சனல் ஒன்று திறந்து கொடுக்கலாம் போல.
எல்லாரும் மயங்கிட்டீங்க. தனியா கேட்பேன்
தனியா காய்ச்சி தனியா முடிப்பான் போல வீடியோ.
அடுத்த யூடியூபர் வர்றானே, அடுத்த யூடியூபர் வர்றான்.
ஆ ஓ இவரை தான் வச்சிருக்க போறேன் நான் அடுத்தது. ஓ அப்போ அப்படி இருக்க இப்போ தொடர்ச்சியாக வந்து என்ன சொல்கிற வடவை போல இப்போ கேக்கோல் வந்து கட் பண்ண எலிமெண்ட்டை நாங்கள் கட் பண்ணுவோம். அப்போ அந்த வகையில் வந்து இந்த முறையும் நாங்கள் நீட்டாக வந்து ஒரு ஒரு தடங்களும் இல்லாமல் வந்து கேக் கட் பண்ணலாமே நம்ம.
ம்
அப்போ அப்படி இருக்க கேக்கெல்லாம் வந்து அண்ணா வேண்டி வச்சு எங்களோட ஒற்று செலவுமே இல்லை. அதாவது பார்த்தீங்கன்னா அண்ணா சொன்னவன் ஃபுல் செலவு வந்து தான் தான் செய்ய போகிறேன்.
தான் செய்ய போறேன்.
வெடி கொளுத்துறது கேக் வாங்குறதுலேருந்து ஸ்ப்ரே வாங்குறதுலேருந்து எல்லாமே வந்து தான் தான் வந்து வேண்டியெல்லாம் வச்சுக்கிறார். இப்போ நாங்கள் வந்து முன் நின்று எடுத்து ஒரு வீடியோ ஒன்று எடுக்க போகிறோம் நம்ம. அதாவது ஒரு சின்ன ஒரு யூடியூப்ல ஒரு அப்டேட் ஒன்று போட போகிறோம். இப்போ அதுக்காக வந்து சும்மா இதில் ரெண்டு மூணு நின்று எடுத்து கொண்டிருக்கோம். ஓகே, அதுக்கு முதல் வந்து எங்களோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வாங்க, மறக்காம உங்களோட வாயால் சொல்லுங்களேன்.
சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணா நாங்க போடுற வீடியோ உடனுக்குடனே வரும். இப்போ அங்க வீடியோக்குள்ள போய் பாப்போம்.
வீட்டை போவோம்.
தொடர்ச்சியாக வந்து அண்ணி வந்தோன்னா பார்ப்போமா? சரி, ஓகே. பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து அன்னைக்கு வந்து செய்த கேக். இது பார்த்தீங்கன்னா அனிதா வந்து செய்தவள். ரெண்டு கே சோடா பண்ணி வச்சுக்கிறாங்க. அண்ணியை காணையில் வாங்க, வருகை வருகை என உங்களை வரவேற்கின்றோம்.
வேணும் நித்திர கொள்ளையும்
ம்
நான் விட்ட வழி ஆனா வந்துட்டு சாப்பிடுவா.
அதான் வடியில் அண்ணா வந்து அண்ணா வடியெல்லாம் கொளுத்தின சத்தம் கேட்டது உங்களுக்கு? ஆ மிஸ் பண்ணினாரு அண்ணா,
அதுதான் ஒன்றும்
அது மட்டும்தான் செய்யல.
என்ன செய்யலையே?
செய்ய
அவர் என்னன்னு சொன்னா நேர்ல வந்து விஷ் பண்ணுவோம் இதுல.
என்ன மறந்துட்டேன்.
ஆ நேர் இல்லையா? சரியா, சரி, ஓகே.
ஓடு.
அப்போ கேக் எல்லாம் உங்களுக்கு தெரியுமா செய்ததெல்லாம்?
நான் தான் செய்து கொடுத்தேன்.
அவன் சர்ப்ரைஸாக ஒன்றும் இல்லை என்ன?
இல்ல, என்ன மச்சான் ஆசையா செஞ்சு கொடுத்தேன்.
ஆ மச்சால் செய்த அந்த கேக்கை வச்சு பாருங்க.
ஒளி மறைவெல்லாம் செய்யல நேரே.
உண்மையில நல்லா வடிவாக இருக்கு என்ன? கொஞ்சம் அவ்வளோன்னு செய்ய தெரியா, நான் இருந்தாலும் செய்துட்டாலே என்ன?
ஓ நல்லா கிடக்கு.
ம்
நான் தான் சொன்னேன் சாக்லேட் கேக் செய்யுங்க.
ஆனால் இது கொஞ்சம் வித்தியாசமாக கிடக்கு. நானும் எனக்கும் பிடிச்சிருக்கு இந்த கேக், தெரியுமோ?
அதுக்காண்டி தருமாங்க கேட்காது.
நல்லா இருக்கு.
மணி இது பெரிய செய்தது இந்த கேக்
ம் ம் சத்தமாக காயங்க, பன்னெண்டு மணி
கரெக்ட் சவுண்ட் வராது.
அதுதான்.
அந்த நேரம் தப்பிட்டு சவுண்ட் வராதா?
ம் ம் சரி, இப்போ அண்ணி என்ன செய்ய போறீங்களா இப்போ நீங்கள்?
நீங்க
நீங்களாம் சொல்லணும்.
நெருப்படி கொண்டு வந்த நீங்களே
எப்படி எல்லாம் ரெடியாக எல்லாம் கொண்டு வந்திருக்கிறேன். சரி, அப்போ நீங்கள் கொளுத்துங்க உணவை. கேக்கு இதுங்க கத்தி.
அங்க
ஆ கத்தியும் ரெடியாக எல்லாம் இருக்குது. சரி, okay. Spray spray right, okay கொளுத்துங்க.
நாங்களும் அடிக்கிறோம்.
ரைட்டா?
இல்ல, அதை நானே அடிப்பேன்.
ம் அண்ணி சரியா சந்தோஷமாக தான் இருக்கிறீர்கள் போல இருக்கா? பாட்டு பாடுங்க இதுக்குன்னாலுமா. ஓய்
என்ன ஏஞ்சி
நூந்துட்டு என்னய்யா?
காத்தடிக்காமனு வருதா?
ம்
அது மூச்சு காத்துப்படுது.
ம்
சுடாது கிட்ட வரட்டும்.
சரி, அதே அதே
நிக்கிற நீங்க பாட்டு பாடுவீங்க.
ஏய் பாட்டு பாடுங்க. Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear அண்ணி, ஹாப்பி பர்த்டே.
Happy birthday, happy birthday,
அங்க அடிங்க, அங்க அங்க அடிங்க. ஆ கடையாங்க. கைதட்டுங்க கைதட்டுங்க. ஓய் கேட்க வேணாம், நாங்கள் சாப்பிடணும்.
பேக் அடிக்குது இருக்கா? பேக்
கணக்காடி விழுந்திருக்கு. முகத்தில் அடி விழ
வடிவாக்குறாக்கு.
இங்க விமலா பூக்கடெல்லாம் ஜோடிக்கிறேன்.
புள்ளிமான் குட்டி,
ஆ நல்ல வடிவாக தான் கிடக்கு தெரியுமோ?
புள்ளிமான்
ஓ
நீங்க தேவையில்லா வேலையெல்லாம் பார்க்க
குட்டி,
கனடாவில் கேக் பட்டின மாதிரி கிடக்கு தெரியுமோ? ஓ
ஐஸ் எல்லாம் ஒரே இங்க இவற்றை
புள்ளிமான் குட்டி.
ம் இந்த போன் ஐயா,
இதான் முடியல.
சரி சரி சரி, காணும் காணும்.
போன் போன் அது செய்யா. சரி ம்
இது முடிய நினைக்குமே ஒரு பட படா படப்படுத்துறது
சரி அண்ணி நீங்களே வட்டி வழமை போல் ஒரு வருஷம் செய்கிறதானே, வட்டி நீங்களே சாப்பிடுங்க.
நீங்க
நல்லா இருக்குன்னு சொல்லுங்க முதல்ல. அதை பார்த்துட்டு
கேட்குற சொப்ட பார்ப்போமா? இதே மாதிரி அப்டேஷன் தானே. இதே இந்த வட்டக்குறீங்களா? ரைட் ஓகே. அண்ணி வட்டிட்டீங்களா கேக்கு?
ம்
ம் சரி, நீங்கள் அப்படி சாப்பிடுங்க அக்கா. இல்லை சனிக்கலாம் மச்சம் எல்லாம் சாப்பிடுங்க.
வதைக்கிறாங்க போட்டு. நீங்க
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ம்
ம் சரியா. சரி பஸ் ஸ்டாரா போக போறீர்கள் அண்ணாவே?
அவரு போட்டும் சரி.
எவர் போட்டும்
சரி அண்ணா போங்க.
யார் உங்களுக்கு அடிக்கிறது?
அண்ணா
அப்ப யாரு கடிக்கிறது?
ம்
நான் இப்போ ட்ரெயின் வந்தது.
தனக்கு அடிக்கப்படாது சொல்லிட்டு தந்துட்டு போ போய் தந்துட்டு போனேன் சொல்லி.
பேக்கடி
கிஃப்ட்டு நான் கொண்டு வந்தேன் அண்ணி.
அவரே கிடைச்ச பெரிய கிஃப்ட் தானே.
அண்ணா
அப்புறம்
இதே எல்லாரும் சொல்லி சொல்லி ஏமாத்துறேன்.
இதை காட்டுங்க சீக்கிரம்.
ம்
அந்த புள்ள
என்னண்டு? ம் ரைட் ஓகே. அண்ணா ஏதாச்சும் சொல்ல போறீங்களோ?
அவர்கிட்ட மோ அவர்கிட்ட முகத்துல சிரிப்பு இல்லை இருக்கு.
பிறந்தா வந்து சொல்லியா? ரைட்டா.
ஏன்ச்சி கவனிச்சு வச்சிருங்க. சரி
ம் இல்லை கிஃப்ட்டு நாம் கிடக்குதோ இல்லை அண்ணா? அப்படி
சோடா போத்தல்
ரெண்டு சோடா போத்தெல்லாம் வேண்டிக்காதாப்பா.
எங்க காட்டு
சரியா வசதி போல கண்ணா.
சோடா போத்தல் ரெண்டு வண்டி இருக்கிறேன்.
அதான் அதான் யோசிச்சேன் நான்.
இதுவும் அவர் இதுவும் அவர் இதுவும் அவர் பண்ணி
இல்லை இல்லை இப்போ இது போல் வாங்குறது ஓகே. ரமணா ரெண்டு சோடா வண்டி சொல்ல தான் கொஞ்சம் இதாக இருக்குது. சரி ஆ அது ஃபேண்டா சோடாவோ?
அது ஜான்சிக்கு பிடிக்குமா அந்த ரெண்டு லிட்டர்? ஓ
ம் சரி வேறு சொல்ல போறீங்க இல்லை தானே?
சரி உங்களோட அம்மா
வேறு யார் திட்ட போறீங்களா? ஆமாம் வாங்க.
வாங்க.
ஆமாம் அப்பா வாங்க. அப்பா பா வேலையால் வந்தது. ஏன் சண்டே ஏதாச்சும்?
அவருக்கு அவருக்கு பல்லு கொதி.
அம்மா அம்மா அப்பா வந்து தானே அவசியம். ஆ சரியா சரி சரி வா வா வா.
வாழ்த்துக்கள்.
ம் ம்
கவனம் மேச இவ்வளோ கவனம்
அப்பா அங்கே வாங்க. அப்பா அப்பா அங்கே வாங்க. அதால ம் சரி
கவனம் மிஞ்ச வாங்க.
அப்பா தானே வாங்க. அப்பா
திறந்து
தரம் தெரிகிறவா?
பெரிய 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 துண்டை தான் தீத்தோணுமா அவனுங்க
ம் கௌதம் எல்லாரும் கூட உயர்ந்துட்டானே.
அவன் காலை எட்டி கொண்டு நிக்கிறான்.
அங்கே வினுசுண்ட குரலும் கேட்குது அங்கே. அது வேணாம் இப்படி வந்துடுவான் தெரியுமா இவ்வளோ பேசினாலும்.
எங்க எங்க இருக்கிறார்? ஏன் அனிதா செய்த கேட்கல.
ம் அம்மா சொல்லுவா பாருங்க கேட்க சாப்பிடு. அம்மா எப்படி இருக்கம்மா?
சொல்ல மாட்டீங்களா? அதான் சொல்ல இல்லை, நம்ப மாட்டீங்கன்னு சொல்லவே இல்லை. நல்லா இருக்கு தேன் மாதிரி இருக்கு.
அப்பா இது சாப்பிடுங்க. ஏன்
இல்லை எடுத்து கொடுங்க தீத்தட்டு.
ம்
பெட்டி இதுண்டா தான் பெட்டி கொடுக்குது பிள்ளை.
இந்த கேக்கு சாப்பிடுவோம்.
சரி, எப்படி இருக்கு? சந்தோஷமா இருக்கும்.
அப்ப சொல்ல போறீங்களே, சொல்ற மாதிரி பாட்டை தான் பாட போறீங்களே.
பண்ண அடைச்சிட்டு.
ம் ம் சரி, வேற யார் சித்த போறீர்கள்? வாங்க
வாங்க வாங்க அனிதா வாங்க. ஆ அனிதா அனிதா உள்ள வரணும்.
ஏ நீங்கள் வாங்க, நீங்கள் நீங்கள் வாங்க, நீங்கள் சரியில்லை தானே வயசு மூத்த நீங்கள் நான்
ஆமாம், எல்லாம் ஜோடியல் வாங்க.
நம்மளா
சொல்லுமா பாட்டு படிங்க
சந்திரன் வாங்க
எல்லாம் ரெண்டையோட எல்லாம் சரியாயிருமா?
ரெண்டு பாட்டு.
வாங்க. எல்லாம் பாப்பா பேர் வாங்க.
எல்லாரும் ஒரு பக்கம் வாங்க.
சந்திரன் அதெல்லாம் வாங்க. சந்திரன் அங்கே பக்கம்
பண்பே.
பண்பே. ம்
பேசுதல் எத்தனை இருக்கும்?
வயசான சொல்ற சொல்ல வேணாம். ம் ம்
சஸ்பென்ஸ்.
என்னது யாரும் வேலை நிப்பாட்டின மாதிரி
சஸ்பெண்டா சஸ்பெண்ட் பண்ணிக்கிறாங்க. அம்மாக்கா கொஞ்சம் சத்தம் கதைங்க, நீங்கள் வீடியோவில் கதைப்பியல்.
இல்ல சரி, கேக்கு திட்ட மாட்டேன்னு
ஆ சந்திரன் சீத்தம் கொஞ்சம். ம் மாமா மாதிரி சரியா வெக்க மாதிரி இருக்கு.
ஐசிங் கலர்
கேட்க சித்தத்தில் உதாஞ்சிட்டு வாரீங்களே.
எங்களுக்கு தீத்துங்க நீங்க
அம்மு இதுக்கான தானே வந்தது என்ன தெரியும்.
ம் அம்மு கொஞ்சம் பெருசாக கொடுங்க, அவன் கேட்க எப்படி இருக்குன்னு பார்க்கட்டும்.
விளங்கி கொஞ்சமா தான் கொண்டு வா.
கொஞ்சம் அந்த அப்போ வட்டி கொடுங்க, பேர நீ பெருசாக வட்டி கொடுங்க.
அது எனக்கா
இல்லை சரி, இல்லை அப்படி சொல்லி பட்டியல் எங்களோட வீட்டை வந்தால் அப்படி நாங்கள் விடுறோம் இல்லை ஆக்கலை.
இல்லை நாங்கள் போய் கொடுத்து போகிறோம் நாங்கள்
ஓ ஏறவனா தெரியும் அந்த முறை இல்லை.
அது இந்த முறை இல்லை.
இந்த முறை எல்லாம் இல்லை, அதான் ரெண்டு சொல்ல.
அதான் ரெண்டு சோடா வாங்கின வேண்டாம்.
அது வைக்கிறேன் மத்தியானம்.
ம்
சரி போட்டு வேற
சரி, எங்கே எங்கே வைப்பீங்களம்மா? பாட்டு ஏதாச்சும் பாட போகிறீங்களே?
இல்ல ஒன்றும் பாரு.
ஒன்றும் பாட இல்லையே. சரியா, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எங்களோட
ஜெயராம் ஜெயராம் தூக்கணும் தூக்கணும்.
தனியாக போய் கேட்க தீத்திட்டு. ம்
பாரு
ஏதான்
மீன்ஸ் அம்மா சரத்துக்கு தாங்க அம்மா.
அது
அது இல்லை, ஏறாம் வேற பண்ண போய் வெயிட் பண்ணுங்க. சரத்துக்கு தான் காசு தெரியுமோ?
எங்க மறக்க இதுதானே
ஓ
அன்னைக்கு பிறந்தாங்க வந்து கதையமா பதினோரு கிளம்பி
ஓ
அவர் எழும்பி ஓடி வந்தது தெரியுமா?
ம்
எழும்பவே மாட்டான் நேற்று.
வந்து
அது வெள்ளனே சொன்னார் கேக்கு காண்டி
பாத்தியா?
கேக்கா மச்சம் சாப்பிட வேணாம், பிரெட்டா தனி
வித்தியாசமா இருக்கு.
பரவாயில்ல, நாளைக்கு
பரவாயில்ல. பாத்து அனிதா காணல
கொஞ்சம் கடிங்க கடிக்க.
அவ தலைவடியா
ஆ
சார்
சரி போட்டுட்டு
எங்களுக்கு தீர்த்த மாட்டீங்க, அதுக்கு தான் வந்து
கேக் செஞ்சான வாங்கிட்டேன்.
சரி இதை கொண்டு வரணும்.
நாங்கள்
நானே கொண்டு வந்தேன், நானே கொண்டு வரேன்.
ம் ஏன்னா தனியாக வந்த நீங்களே?
போய் அடிச்சு அடிச்சிடணும்.
சரியா.
நாங்கள் போட்டு வரோம்.
ஆமாம், அடுத்த நான் நான் தீத்தோம். ஆமாம்.
கேட்க
ஓகே, பார்த்தீங்கன்னா இப்போ கைந்தண்ணா வந்துருக்கேன்.
அதை நீங்களே சொல்லணும்.
அதை சொல்ல கதைக்க மாட்டீங்கம்மா. அம்மா பாட்டுங்க.
நான் தீத்திட்டேன், நீங்க ச தீத்துங்க. சரி, காணும் காணும்.
நீங்கள்
ம்
நான்சிக்கு
மினிஸ்டர் இல்லைங்க போவாங்க மினிஸ்டர்.
வினிது கேட்க கொண்டு வாங்க.
ரெண்டு அம்மாக்கும் கொடுப்போமா? நீங்க சாப்பிடு, கொஞ்சமா சாப்பிடுங்க. ஏய் எங்க எனக்கு தீர்த்த இல்லை அண்ணி.
அனிதா அனித்து
ஓ, அனிதா இது இதே இல்லை.
என்ன கை குடிக்கே.
அவன் நாளைக்கு வருவான்.
அவ எப்படி இருக்கு அண்ணி பிறந்த நாள் இது இரவு நேரம் தெரியும் தான் உங்களுக்கு. நான் அண்ணா தான் செய்யலாம்ன்றது கேட்கலாம் பட்டி படியெல்லாம் குளிச்சு.
குட்டியை மட்டும் கருப்பா காட்டுது.
சரி ஓகே. அந்த வகையில வந்து வேற யார் தீத்துறா?
தூரத்துல இருந்து
இல்ல.
தூரத்துல இருந்து ஒரு தரம் ரெண்டு நாளைக்கு தான்
இனி என்ன நிக்கிறாம வரணும்.
சரி.
அது அந்த வெளிநாட்டுல இந்த மாதிரி வேணாம். சரி ஓகே. அப்படி இருக்க இப்போ இவ்வளோ இருந்தாலும் விசன் வாங்க. என்ன ஐயோ, என்ன வச்சுக்கிறேன் ஐயா.
கிரீம்
அப்புள் மாதிரி
கிரீம்
அப்பள் மயக்கிடு.
சரி, நாங்கள் கடைசியாக வந்து நம்ம ஓகே பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம் சார்?
நல்ல வெளிச்சம்.
நீங்கள் டப்புனு கிளாஸ் சொல்லி எப்படி கவுப்போம் படம் வரணும்.
அப்புறம் விட்டாதான் ஊத்துறேன்.
மேசை சக்கை வை.
நாங்க கேக் வெட்டுவோம்.
வெட்டுங்க ஜான்சி.
அண்ணியை வட்டி கொடுக்கணும் மாமா. அவன் இந்த கேட்க அப்புறம் சொல்ல கூட அப்புறம் இந்த பேசி நம்ம
மறுபடியும் முதல்ல
நான் பேச மாட்டேன் மட்டும்.
அது சொட்டு மருந்து தான்.
இரவு நேரமெல்லாம் நாங்கள் தெரியாது என்ன செய்யறது. ஒத்துவரெல்லாம் வேண்டு வந்தான் பின்ன சாப்பிட மாட்டேன். சாப்பிட்டா தருவீங்க.
நின்று போவீங்க.
ஏறவன
அவர் தன்னை கவனிச்சுட்டு
சரி.
குடிச்சு பார்த்து நல்லா இருக்கு உங்களுக்கு.
எடுங்க, எடுத்து எடுத்து கொடுங்க கொண்டு வரலாம்.
யாரும் தான் பேசு.
எங்கட சில பேரை பிடிக்காதானே?
என்னம்மா?
எங்கட கேக் பிடிக்காதானே?
ம்.
எல்லாருக்கும் கொண்டு கொடுக்கணும்.
இந்த இது இன்றைக்கு நல்லா இருக்கு, நாளைக்கு நல்லா இருக்காது.
இவ்வளவு நல்லா இல்ல.
அம்மா, இந்த அம்மு.
அவங்க கொடுக்க
அம்மு கொடு, அம்மு.
யாருக்கு பிரிச்சு கேட்கணும். வேணுமா உங்களுக்கு கேக் பிரிச்சு? ஏ முப்பது சாப்பிட மாட்டீங்க. அப்புறம் நீங்க பிரிச்சு வச்சுக்கிறேன்.
மீன் சொன்னோட எடுத்து கொடு. இங்க கேக்கு நாங்கெல்லாம் பட்டி வச்சுக்கிறோம். அதையும் கொடுங்க.
இந்த சோடால விட்டு கூடாது.
யாருக்கு? அவளுக்கு
இந்த சோடால விட்டு.
மற்ற
மேடம் இதுல போடுறேன், போடுறேன். குடிக்காத போடுறேன். இந்த எங்களோட குழம்பு
இல்லை குடிச்சேன்.
நான் குடிக்கல.
இது என்னடா இந்த பெரிய போத்தல்? இது ரெண்டு ஆ ரெண்டு லிட்டர் என்ன இது?
குடிச்சா
அது வைங்க. வர்றாக்களுக்கு கொடுக்கலாம்.
உங்களுக்கு என்ன வேணும் சரி, நான் வீடியோ முடிச்சு விடுவோமே. ஓகே, அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இப்போ உண்மைக்குமே என்ன சொல்கிறோம், நார்மலாக வந்து நம்ம போல கேக் கட் பண்ணுறோம். இப்போ இரவுல வந்து டெக்கரேஷன் இல்லாமல் நார்மலாக வந்து நான் கேக் கட் பண்ணாங்க. ம்?
எல்லாம் கூப்பிட்டு முடிப்பேன். சோடா குடிச்சு கொண்டு நிற்கிறோம்.
சரி முடிச்சிடுங்க முடிச்சிடுங்க.
சரி, அப்போ எல்லாம் வந்தோடனே நாங்கள் வீடியோ முடிச்சிடுவோம். ஓகே, பார்த்தீங்கன்னா அந்த வகையில் ஒரு மாதிரி வந்து நாங்கள் கேக்கெல்லாம் வந்து கட் பண்ணிட்டோமே. நம்ம உண்மைக்குமே என்னென்னு சொல்கிறது, இப்போ வழமை போல் வந்து எல்லாருமே வந்து இரவில் வந்து கேக் கட் பண்ணுற மாதிரி நாங்களுமே வந்து கட் பண்ணி ஒரு வீடியோ வந்து எடுத்துருக்கிறோம். என்னென்னு சொல்கிறது, இனிமேல் வந்து நாளை இது நம்ம வந்து அண்ணியாக வெட்டுறது வெட்டா வந்து அவைன்ற இது ஆமாம் எங்களுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. அதான் இரவு கேக் கட் பண்ண மாதிரி எங்களுக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை. அவையில் வந்து ஐயோ
கைந்தனா நாளை இதுனா கைந்தனா விட்டுதாரு.
இப்போ வீடியோக்கு வந்து இப்போ வ- வசதி வாய்ப்புகள் இல்லை இருந்தாலுமே வந்து நாங்கள் ட்ரை பண்ணுவோம். அஹ் அண்ணன் எப்படி இருக்கு இப்போ இரவு கேக் கட் பண்ணினது? அண்ணா வந்து உங்களுக்கு சர்ப்ரைஸாக வந்து எல்லாம் செய்து அந்த வீடியோ யார் அப்பாவே? சரியா, நீங்க சொல்லுங்க, நீங்க என்னன்னு சொல்லுங்க. அப்போ என்ன மாதிரி சந்தோஷமே உங்களுக்கு? சோடாலாம் வாங்கி தந்துருக்கிறீர்கள். அப்போ நாங்கள் தெரியாது, ஒரு நன்றி சொல்லத்தானே வேணுமே நம்ம.
சின்ன ஒரு கவலை ஒன்று இருக்குது முகத்துல.
ஏ
என்னன்னு இருக்குது?
கவலை என்ன இருக்கு? ஒன்றுமே இல்லையே.
ஒன்றுமே இல்லை என்ன
ஒரு கவலையா சொல்லி போட்டு போறேன் சத்தம்.
வீரமண்ணா ஜோசிச்சு சொல்லிருக்கார், அதுல ஒரு உண்மை இருக்கும்.
உண்மை இருக்கலாம்.
கரெக்டா உண்மை இருக்கும். சரி, ஓகே, அந்த வகையில வீடியோ முடிப்போமா? நீ அப்ப உங்களுக்கு சந்தோஷம் தானே? அப்ப நாளைய தினம் வந்து கேக் கட் பண்றது அப்படி இருந்தா நாங்க செய்வோம். இல்லாட்டி சும்மா சமைச்சு ஒரு நார்மலா வந்து சாப்பிடுவோம். என்ன அக்கா தந்தாக்கள் நாங்கள் எங்கட வீட்டை சொல்லி எங்களோட ஃபேமிலி சொல்லி எங்களோட ஃபேமிலி சொல்லி நம்மளை வந்து சமைச்சுக்கார அது உங்களுக்கு கதையில செல்லுபடியாது.
நாங்கள் எங்கட
ஓகே, இதோட வந்து எங்களோட வீடியோ முடிச்சு முடிப்போம் மேம். சரிதானே? ஓகே, நான் சந்தோஷம் தானே, முடிஞ்சு தானே? இப்போ இதோட வந்து எங்களோட வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். எங்களோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வாரங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க வெளியான கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடன் பெறும். இதோட வந்து எங்களோட வீடியோ முடிச்சு பாய்.